ஏன்னா இதுல பேர் வந்து ஒரு முஸ்லீம் பேர் வந்திருந்தா இது வந்து இந்நேரம் நாட்டுல பெரிய ஒரு குழப்பமே உண்டாயிருக்கும். இது வந்து கண்டிப்பாக பிரீச் ஆஃப் செக்யூரிட்டி, இதுல மாற்றமே இல்லை. காங்கிரஸ் எதிர்கட்சிகளுடைய வேலை, ஏன்னா 2020 எலெக்ஷன் வரக்கூடிய காரணம் பிஜேபிக்கு வந்து களங்கம் விளைவிக்கணுன்ற காரணத்திற்காக இப்படிப்பட்ட விளைவுகள். இது வந்து கண்டிப்பாக பிஜேபியோ இல்ல அண்ணாமலையோ இந்த மாதிரியான வேலைகளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 3% தமிழ்நாட்டுல பண்ணாங்க இல்லையா, 3% சொல்லிட்டு அது உருது முஸ்லீமுக்குன்னு சொல்லி கொடுத்து உருது முஸ்லீம் tamil முஸ்லீம்களையும் பிரிச்ச ஒரு கோடு போட்டது யாரு? இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தானே. நீங்க பிஜேபி ஆட்சி மட்டும் பேசாத, காங்கிரஸ் ஆட்சியில என்னென்னலாம் நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். காங்கிரஸ் ஆட்சியை பத்தி பேசினா காரி துப்புவாங்க ஜனங்க. இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்திட்டீங்களான்னு கேட்கறதுக்கு தான் எதிர்கட்சிகள் செய்த சதின்னு சொல்றேன் இதை நான். இப்ப இது பண்ணினது யாரு? எதிர்கட்சிகள் செய்த சதி. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க டிஎம்கேல பயங்கர பாதுகாப்புல இருக்காங்களா எல்லா பெண்களும், இல்ல ஏடிஎம்கேல எல்லா பாதுகாப்புல, காங்கிரஸ்ல பாதுகாப்புல இருக்காங்களா?
குழந்தையின்மை, ஆண்மை குறைவு பிரச்சனைகளுக்கு டாக்டர் ஜான்சனின் செயின்ட் அந்தோணி சித்த மருத்துவ நிலையம், கோடம்பாக்கம், சென்னை.
மேடம், இன்றைய நிகழ்வு பத்தி சொல்லுங்க மேடம்.
இன்னைக்கு இந்த மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க வந்து அந்த புயல் நின்ன நாள்ல இருந்தே நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். உணவுப் பொட்டலங்கள், அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய தண்ணி, மற்ற விஷயங்களை நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி அவங்களுக்கு ப்ரொவிஷன் அவங்கவுங்க இருந்த இடத்துல போய் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த ஏரியால இப்ப இன்னைக்கு வந்து கொஞ்சம் மக்கள் வந்து மொத்தமா இருந்ததுனால இப்ப நம்ம வந்து இங்க வந்து மக்களுக்கு வந்து அவர்களுக்கு தேவைப்படுகின்ற துணி, அதாவது இந்த டவலு, கைலி, அந்த மாதிரி விஷயங்களும் அவர்களுக்கு ஒரு மாதத்திற்கான ப்ரொவிஷன் கிட்டும் நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்கோம். இதனால அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இல்லை, நம்மளால முடிந்த உதவியை நம்ம இது வந்து நம்ம சகோதர சகோதரிகளுக்கு செய்யணுன்ற காரணத்தினால நம்ம இதை செஞ்சிருக்கோம். இந்த தடவை பாத்தீங்கன்னா மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட பாதிப்பு வந்து எல்லா இடங்களிலுமே ரொம்ப அதிகமா இருந்தது. அதாவது வந்து மக்களுக்கு இந்த தடவை என்ஜிஓஸும் ரொம்ப கம்மியா இருந்திருக்காங்க. அதற்கான காரணம் வந்து கவர்மெண்ட்ன்றாங்க. ஏன்னா நிறைய இடத்துல என்ஜிஓக்களை வந்து வேலை செய்ய விடல, எங்களை போன்ற அமைப்புகளையும் உள்ள விடல. அதனால இன்னைக்கு வந்து இப்போ நம்ம இதை கொடுத்துருக்கோம் மக்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பேரிடர் வராம இனிமேல் வந்து அரசாங்கம் இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்படாம பார்க்கணுங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது.
நேற்றைய முன்தினம் நாடாளுமன்ற கட்டிடத்தில் நடந்த அந்த கலர் புகை குண்டு வீச்சு, இது எப்படி, இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க மேடம்?
அதாவது இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது வந்து எல்லாருமே சொல்ற மாதிரி பிரீச் ஆஃப் செக்யூரிட்டின்னு சொல்றாங்க. அந்த கண்டிப்பாக அந்த செக்யூரிட்டியில என்ன நடந்து இருக்கிறது என்பதை அவர்கள் வந்து விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். உடனடியாக இது வந்து பலவிதமான யூகங்களுக்கு இடம் கொடுக்காமல், ஏன்னா இதுல பேர் வந்து ஒரு முஸ்லீம் பேர் வந்திருந்தா இது வந்து இந்நேரம் நாட்டுல பெரிய ஒரு குழப்பமே உண்டாயிருக்கும். நிஜமாகவே என் மனதார இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன்.
இல்ல, இந்த சம்பவத்துல ஒரு முஸ்லீம் பேர் வந்திருந்தா பிஜேபி வந்து வேற கொண்டு போயிருப்பான்னு சொல்ல வரீங்களா?
அந்த மாதிரி ஒரு முஸ்லீம் பேர் வந்ததா இல்ல, விஷயங்களை இல்ல பிஜேபின்னு சொல்லல, மொத்தமாவே இது வந்து ஒரு இந்த மொத்த உலகமே வந்து அந்த கண்ணோட்டத்துல வேற மாதிரி பாத்தீங்கன்னா 2001 நினைக்கிறேன், ஒண்ணுல வந்து லக்ஷரி கொய்பா அதுக்கு பொறுப்பு ஏத்துக்கிட்டாங்க.
ஒன்று
சோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இருந்தால் இன்னைக்கு இருக்கிற அந்த ஒற்றுமையும் பாதிக்கப்படும். அந்த ஒற்றுமை பாதிக்கப்படாம இன்னைக்கு இவ்வளவு வேலை நடந்திருக்கு. அதாவது உடனடியாக அது அந்த எம்பி வந்து பிஜேபி எம்பின்னு அதையும் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஒன்னும் மறைச்செல்லாம் ஒண்ணும் பண்ணல. எம்பியும் பிஜேபி எம்பியோட எம்பி பாஸ்ல தான் உள்ள வந்திருக்காங்கன்றதை வெளிப்படையா அறிவிச்சிருக்காங்க. அவர்கள் பேர்களையும் அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் எதனால செஞ்சிருக்காங்கன்ற விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நேர்மையான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
2001 பாத்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பா வந்து பொறுப்பேற்றுறான்னு சொல்ல வரீங்க. இப்ப இந்த சம்பவத்தை யாரு மேடம் பொறுப்பேற்றுக்கிறது?
இல்ல, இந்த சம்பவத்தை அதான் விசாரணை தான் நடந்து கொண்டிருக்கு. யாருமே இன்னும் பொறுப்பேற்கல. ஏன்னா வெளியில பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு மணிப்பூருக்காக போராடி இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வேற வேற ஒரு விஷயங்களுக்காக பாரத் மாதா கி ஜெயின்னு அவங்க குரல் கொடுத்திருக்காங்க. வெளியில வந்து அந்த பெண் வந்து மணிப்பூருக்காக குரல், உள்ள இருக்கிறவங்க வேற மாதிரி குரல் கொடுத்திருக்காங்க. சோ இது வந்து ஒரு கூட்டாக எல்லாரும் செஞ்சாங்களா, இதை எப்படி செய்திருக்கிறார்கள், எதனால் செய்திருக்கிறார்கள், இது எதுவுமே நம்மளுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயம் இல்லை. ஆனால் விசாரணை என்பது நேர்மையாக நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் உடனடியாக பெயர்கள் வெளியிடப்பட்டது. அதாவது முஸ்லீம் இல்லைங்கிறதாவது முதல்ல வெளியில வந்திருக்கு உலகத்துக்கு. ஏன்னா இல்லைன்னா, ஏன்னா எந்த ஒரு இடத்துல எப்படிப்பட்ட ஒரு இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் உடனே அவர்கள் வந்து இஸ்லாமியர்கள் பெயரில் தான் இந்த கருப்பு புள்ளி வைக்கப்படுகிறது. அது வைக்கப்படாமல் இன்னைக்கு வந்து காப்பாற்றப்பட்டிருக்குன்னா அது வந்து கவர்மெண்ட் வந்து நேர்மையான விசாரணை நடந்துதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, இந்த சம்பவம் வந்து நேர்மையா நடந்து சொல்றீங்களா மேடம்? இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சம்பவம் வந்து இது வந்து கண்டிப்பாக பிரீச் ஆஃப் செக்யூரிட்டி, இதுல மாற்றமே இல்லை. ஏன்னா நம்ம சாதாரணமா இன்னைக்கு வந்து நீங்க மெட்ரோக்குள்ள போனீங்கனாலே உங்களை வந்து ஃபுல்லா தரோவா செக் பண்ணிட்டு தான் உள்ள அனுப்புறாங்க. அப்ப இப்படிப்பட்ட இடத்தில் இப்படி இவர்கள் இதை எப்படி கொண்டு வர முடிந்தது என்பது மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. புரியுதுங்களா? ஆனா இதுல வந்து நீங்க வந்து ஒரு பாஸ் கொடுத்த எம்பியை நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப அவங்க சொல்லிட்டாரு, அவங்க ஃபாதர் எங்களுக்கு
இல்ல மேடம், அவர் பாஸுக்கான பரிந்துரை பண்ணனால தானே உள்ள வந்தாங்க.
இல்ல பாசுக்கான பரிந்துரை அவருக்கு சொல்லிட்டாரு. அவருடைய தகப்பனார் நம்ம கான்ஸ்டியூன்ஸ்ல, மைசூர்ல நம்ம கான்ஸ்டியூன்ஸ்ல இருக்காரு, அவர் கேட்டாரு கொடுத்தேன்னு. இல்ல பிரீச் ஆஃப் இது வந்து எங்க நடந்திருக்குன்னா வெளியில செக்யூரிட்டி போஸ்ட்ல தான் இந்த பிரீச் ஆஃப் செக்யூரிட்டி நடந்திருக்கு. அப்ப அந்த அவர் ஆனால் விசாரணை என்பது மிக தெளிவாக நடந்திருக்கிறது என்பதற்கான காரணம் என்ன, உடனடியாக அந்த பெயர்கள் வெளியிடப்பட்டன. அந்த யூகங்களுக்கு இடம் கொடுக்காமல் இதுல வந்து இவங்க சம்பந்தப்பட்டிருக்காங்களா அவங்க சம்பந்தப்பட்டிருக்காங்களான்னு இல்லாம உடனடியாக சம்பந்தப்பட்டவர்களின் பெயர்கள் வெளியிடப்பட்டதுனால இந்த விசாரணை நேர்மையாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல மேடம், இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க? விசாரணை நேர்மையா நடக்குது, ஏத்துக்கலாம், கண்டிக்கத்தக்க தானே.
சம்பவம் வந்து இது கண்டிக்கத்தக்கதுதாங்க. இது எப்படினாலும் கண்டிக்கத்தக்கது.
அப்போ இது வந்து ஆளும் கட்சிக்கு ஆளும் பிஜேபி வந்து தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு?
ஆளும் பிஜேபி தவறு பண்ணிட்டாங்க நீங்க எடுக்க முடியாதுங்க.
இல்ல மேடம், புதிய நாடாளுமன்ற திறப்புலா அன்று இல்ல புதிய நாடாளுமன்ற திறப்புலா அன்று நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, இது வந்து மிகுந்த பாதுகாப்பான ஒரு நாடாளுமன்றம் அப்படின்னு அவர் தான் சொன்னாரு.
ஆளும் பிஜேபி சரியான முறையில் இல்ல நான் சொல்றேன் கேளுங்க, அதுதான் சொல்றேனே ஏங்க.
அப்படிங்கும்போது இப்ப கிட்டத்தட்ட ஒரு 5-6 அடுக்கு பாதுகாப்பை தாண்டி 4 பேர் எப்படி உள்ள வந்தாங்க?
அப்படிங்கிற இது இதனுடைய விசாரணை இல்ல, இல்ல விசாரணை முடிவில் உங்களுக்கு வெளியில் போயிடப்படும். ஏன்னா விசாரணை வந்து நாங்க வந்து மூடி வச்சு விசாரணை பண்றோம்னு இல்லாமல் நிகழ்வு நடந்த சில மணி துளிகளிலேயே உங்களுக்கு வந்து அதன் பின்னணியில் இருந்த ஆட்கள் வந்து உடனடியாக அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. உள்ளுக்குள்ளேயே எம்பிஸ்லாம் அவங்கள போட்டு அடிச்சு அவங்கள பிடிச்சிருக்கிறாங்க, அவர்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். அதனால விசாரணை என்பது மிக தெளிவா இது வந்து ஒரு இந்த மாதிரி மோட்டிவேட்டட் சம்பவம் வந்து ஒரு கண்டிக்கத்தக்கது. ஆனால் கவர்மெண்ட் அதுக்கு என்ன ஆக்ஷன் இமீடியட்டா எடுத்திருக்குன்றதை நீங்க பார்க்கணும். அந்த அளவுக்கு இமீடியட்டா செக்யூரிட்டி வந்து அவங்க செக் பண்ணிட்டு இமீடியட்டா அதோடைய மற்ற செக்யூரிட்டி போர்சஸ் எல்லாம் நிறுத்திட்டாங்க. இனிமேல் வந்து என்னென்ன பண்ணணுங்கிறது இன்னும் டைட் பண்றாங்க. சோ இது வந்து எப்படி பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து இதை வந்து மற்ற இயக்கங்களோட சம்பந்தப்படுத்தாமல் உடனடியாக இது சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இது வந்து நேர்மையான முறையில் இந்த விசாரணை சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்க பார்க்கணும்.
மேடம், நீங்க ஒரு இஸ்லாமிய பெண்ணை இதே 2001 லஸ்கர் இ தொய்பா வந்து பொறுப்பேற்றுன்னு சொல்றாங்க. இப்ப இந்த சம்பவத்திலையும் இதோ ஒரு முஸ்லீம் பேர் அடிபட்டு இருந்தா கூட ஒட்டுமொத்த இஸ்லாமிய அமைப்பை தானே குறை சொல்லுவாங்க.
கண்டிப்பாங்க, எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் கூட சொல்லலாம்.
அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்ல நான் இல்லைன்னு சொல்லல.
இல்ல பிஜேபி தரப்பு
இப்ப நான் தான் சொல்றேன், உடனடியாக அந்த பெயர்களை அறிவித்த காரணத்தினால வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணிருக்காங்க. ஏன்னா இது மூடி வச்சிருந்தாங்களே, இவங்களை விசாரணைன்ற பேர்ல கவர்மெண்ட் வெளியிடாமலே வச்சிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? மீடியாக்கள் என்ன பண்ணிருக்கோம், மற்றவங்க என்ன பண்ணிருப்பாங்க? நாலு இஸ்லாமியர் பெயர்களை சொல்லி இவர்கள் தான் சொல்லி வேற விதமாக இது திசை திருப்பி இருப்பார்கள். அப்படி திருப்பாத அளவிற்கு கவர்மெண்ட் வந்து இது ஒழுங்கா இம்மீடியட்டா அனௌன்ஸ் பண்ணாங்க. இல்ல இவங்க வந்து முஸ்லீமா இருந்தா தான் சொல்லுவோம்னு இல்லாம தெளிவா தானே கொடுத்திருக்கிறாங்க. குற்றவாளி யார் என்பதை மிக தெளிவாக ஓப்பனா தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இது நேர்மையான விசாரணை என்றுதான் நம்ம பார்க்கணும்.
2001ஆம் ஆண்டு இதே சம்பவம் பயங்கர தீவிரவாதிகள் நடத்தப்பட்ட சம்பவம். அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் கழித்து அதே பிஜேபி ஆட்சியில் அதே நாளில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இப்ப என்ன அர்த்தம்?
அதே நாள் அப்போ இது அப்போ நடக்குதுன்னா இது
பிஜேபி வந்து வழக்கம் போல அவங்க பாணியில வேலையை ஆரம்பிச்சாங்கன்னு எடுத்துக்கலாமே எப்படி?
இல்ல வழக்கம் போல அவங்க பாணினா என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையே.
இப்ப இதே 22 வருஷம் கழிச்சு முன்னாடி பாத்தீங்கன்னா அதே பிஜேபி ஆட்சி, இன்னைக்கு 22 கழிச்சு அதே பிஜேபி ஆட்சி நடக்குது.
இல்ல அதே பிஜேபி ஆட்சி, அப்ப பிஜேபி எதிர்ப்பவர்கள் தானே இதை செய்யறாங்க, அதை ஏன் புரிஞ்சுக்க? அப்போ பிஜேபி ஆட்சி நடந்தது இதே டிசம்பர் 13 அன்னைக்கு தான் இந்த விஷயம் நடந்தது. அப்போ வந்து அவங்க கண்டிப்பாக எதிர்கட்சிகளுடைய சதியாகத்தான் எதிர்மான
அப்ப இது வந்து காங்கிரஸ் தான் பண்ணுதுன்னு எடுத்துக்கலாமா? அப்படி எப்படி மேடம்? இல்ல இத்தனை பாதுகாப்பு மீறி எப்படி பாசு கொடுத்தது ஒரு பிஜேபி எம்பி அப்படிங்கும்போது
இத்தனை பாதுகாப்பு இல்ல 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 பாஸ் கொடுத்தது பிஜேபி எம்பியா இருக்கலாங்க. நீங்க வந்து இப்ப நீங்க இவங்க மூலமா நீங்க வாங்குறீங்க, அவங்க வந்து பண்ண.
அப்ப காங்கிரஸ் தான் அந்த பிஜேபி எம்பி சொல்லி கொடுக்க சொல்லிச்சா பாசு?
நான் காங்கிரஸ் குற்றம் சாட்டல, எதிர்கட்சிகள் அனைத்துடைய சதி வேலை பின்னப்பட்டு அதில் தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கிறதே ஒழிய இதுல வந்து இப்போ நீங்க பிஜேபி இதுல சம்பந்தப்பட்டிருக்கு நீங்க சொல்ல முடியாது.
இல்ல மேடம், ஆளுங்கட்சி பாதுகாப்பு குறைபாடு காரணமா நடந்தது அப்படிங்கும்போது நீங்க எப்படி எதிர்கட்சி குறை சொல்லலாம்?
ஏங்க பிஜேபி இதுல சம்பந்தப்பட்டிருக்கு இல்ல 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 பிஜேபி இதுல நீங்க சம்பந்தப்பட்டிருக்கு நீங்க சொன்னீங்க. 2001 நடந்த பொழுது லட்சணி தொய்பா அவர்களே தானே அவங்களே தான் வெளிப்படையா அறிவிச்சாங்க. மாட்டின குற்றவாளிகளும் அவர்கள் வந்து இது பண்ணாங்க.
இல்ல அப்ப வந்து காங்கிரஸ் தான் இது காரணம் சொன்னாங்களா?
இல்ல இல்ல காங்கிரஸ் எதிர்கட்சிகளுடைய வேலை. ஏன்னா 2000 வந்த எலெக்ஷன் வரக்கூடிய காரணம் பிஜேபிக்கு வந்து களங்கம் விளைவிக்கணுன்ற காரணத்திற்காக இப்படிப்பட்ட விளைவுகள். அந்த பொண்ணு மணிப்பூருக்கு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை மணிப்பூர் சப்போர்ட்டரா இருக்கலாம், அந்த நிகழ்வுகளுக்கு சப்போர்ட்டரா இருக்கலாம், எத்தனை யாரா வேணா இருக்கலாம். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும்போது அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
என் மண் என் மக்கள் என் யாத்திரையில இப்ப அண்ணாமலை அவர்கள் தொடர் பண்ண போயிட்டு இருக்காரு. திருவாரூர்ல போகும்போது ஒரு இந்து மாணவனை இஸ்லாமிய மாணவனை வேடமிட்டு பேச வச்ச சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதை பேச வச்சிருக்காருன்னு நீங்க சொல்லாதீங்க. அந்த அந்த இல்ல அந்த பையனை என்ன வாக்குமூலம் கொடுத்துட்டாருன்னா நான் வந்து என்ன எல்லாருமே இந்த ஒரு முஸ்லீம் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, அந்த பேர் சொல்லி கூப்பிடுவாங்க.
இல்ல அந்த பையனை வாக்குமூலம் கொடுத்திருக்காரு மேடம்.
நான் சாதாரணமா பண்ணேன்.
இல்ல மேடம், நான் வந்து ஃபைசலு, நான் ஒரு வந்து இஸ்லாமிய பெண்ணு, நான் வந்து முதல் தர வாக்காளர் அப்படின்னு அந்த பையன் ஓப்பனா சொல்லியிருக்காரு மேடம்.
இல்ல அந்த பையன் ஓப்பனா நான் வந்து அதே பையன் தான் திரும்ப இன்னொரு இன்டர்வியூ கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. அவன் என்ன சொல்றான், நான் என் நண்பர்களோட சேர்ந்து ஒரு இதுவா தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்றான்.
இல்ல மேடம், நீங்க ஒரு இஸ்லாமிய பெண்ணு, இப்போ ஒரு மதத்தை இழிவுபடுத்துற மாதிரி தானே இருக்கு.
இல்ல நாங்க இல்ல இல்ல அது பாருங்களேன், பண்ணனவங்களதான் இல்ல இதை செய்தவர்களை தான் கேட்க வேண்டும்.
ஒரு மதத்தை இழிவுபடுத்த அரசியல் பண்ணணும்னு அவசியமா தமிழக பிஜேபிக்கு?
ஏன்னு கேட்டீங்கன்னா பிஜேபிக்கு இந்த வேலை, ஏன்னா பிஜேபியில சிறுபான்மை அணி இருக்கு, பிஜேபியில நிறைய இஸ்லாமியர்கள் இருக்கார்கள், நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கார்கள், நிறைய சிறுபான்மையினர் வந்து பிஜேபியில இருக்காங்க, முக்கிய பொறுப்புகள் இருக்காங்க, எதுவுமே பிரச்சனை இல்லை. நீங்க இப்படி பாத்தீங்கன்னா RSSல பாத்தீங்கன்னா ஷானாஸ் ஹுசைன், முக்தார் அப்பாஸ் நக்வி போன்றவர்கள் எல்லாம் ஆல்ரெடி இருந்தவங்க தான், இந்த RSSல இருக்கிறவங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்ப எங்களதே வந்து RSS உடைய இஸ்லாமிய அமைப்பு தான் எங்களுடைய முஸ்லீம் ராஷ்டிரிய மஞ்சு. இப்படி இஸ்லாமியர்கள் வந்து உள்ள இருக்காங்க, அசிங்கப்படுத்திக்கணுமா இப்படிப்பட்ட வேடம் போட்டு இங்கதான் இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. ஏன்னா இஸ்லாமியர்கள் ஆல்ரெடி உள்ள இருக்காங்க, கட்சியில பலதரப்ப நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
இல்ல, இந்த சம்பவத்துக்கு இதுவரை அண்ணாமலை அவர்கள் வாயை திறக்கலையே.
ஏங்க யாரோ ஒருத்தர் இல்ல இல்ல திட்டமிட்டு இவங்க திட்டமிட்டு பண்ணாங்க, நீங்க எப்படி சொல்லுவீங்க?
அப்படிங்கும்போது திட்டமிட்டு செயல்படுத்தப்பட மாதிரி தானே இருக்கு
இது வேற யாராவது வந்து இவருடைய புகழை குலைப்பதற்காக இல்ல முதல் தடவை வாக்காளருங்கிறது இல்ல, முதல் தடவை வாக்காளருங்கிறது இல்ல, அவருடைய வயசை வச்சு நம்ம கண்டுபிடிக்க போறோம், ஆதார் கார்டு வச்சா கண்டுபிடிக்க, முதல் தடவை போட போறாரா பத்தாவது தடவை போடுறாருன்னு தெரிய போகுது.
மேடம். அவர் தெளிவா சொல்றாரு மேடம், நான் வந்து முதல் தர வாக்காளர், கிட்டத்தட்ட அந்த பையனுக்கு வந்து 16-17 வயசு இருக்கான்.
இந்த நிகழ்வு எதனால் நிகழ்ந்தது, யாரால் நிகழ்த்தப்பட்டது என்பதை விசாரணை பண்ணி தான் தெரிய முடியும். ஏன்னா இந்த வேலை செய்ய வேண்டிய அவசியம் வந்து என்மண் என் மக்கள் யாத்திரை நடந்து கொண்டிருக்கிற கட்சிக்கு தேவையில்லாத விஷயம் இல்லையா? ஏன்னா இந்த இடத்துல மட்டும் திருவாரூர்ல மட்டும் தான் இஸ்லாமியர்கள் இருக்காங்களா? நாகப்பட்டினத்துல இஸ்லாமியர்கள் இல்லையா?
இல்ல, அதான் மேடம் நானும் கேட்கிறேன்.
இங்க ட்ரிப்ளிகேன்ல இஸ்லாமியர்கள் இல்லையா?
இல்ல இப்ப திருவாரூர் நாகப்பட்டினம் அந்த ஏரியாவில வந்து இஸ்லாமிய பெல்ட் அதிகம். அப்படிங்கும் போது ஒரு பையனை ஏன் இந்த பையனை ஒரு இஸ்லாமிய பையனா உருவாக்குறது வந்து
இல்ல அதை இவர்கள் தான் செய்தார்கள், நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? பிஜேபி காரங்க தான் செய்தாங்கன்னு எப்படி சொல்லுவீங்க?
இல்ல மேடம், அவர் சொல்றதே அதானே. அண்ணாமலை அவர்கள் நேர்மையானவர், IPS அதிகாரி, அவருக்கு தான் ஓட்டு போடுவேன், அண்ணாமலை அண்ணான்னு சொல்றாரு.
இல்ல அண்ணாமலை அண்ணா இல்ல, நிறைய பேர் அண்ணாமலை அண்ணான்னு சொல்றாங்க, நிறைய பேர் அண்ணாமலை அண்ணான்னு சொல்றாங்க, நிறைய பேர் பேசுறாங்க.
இதுக்கு மேல எப்படி? இப்ப இதுவும் எதிர்கட்சி தான் பட்டாங்க.
ஆனா இப்படிப்பட்ட அதாவது நீங்க அந்த அண்ணாவை சொன்னும்போது ஏன் அண்ணா அவர்களெல்லாம் ஏன் அண்ணான்னு சொன்னாங்கன்னு கேட்கல.
இல்ல, அவரே பல பேர் அண்ணா அண்ணா தான் சொல்றாரு.
இப்ப அண்ணாமலை அண்ணான்னு சொல்லும்போது நீங்க பல கேள்வி கேட்கிறீங்க. ஆனா இது எதனால நடந்தது என்று நீங்க யோசிச்சீங்கன்னா இது இப்போ வந்து அந்த பையனை தான் நம்ம போய் கேட்கணுமே ஒழிய அவன் ஏன்னா அவனே தான் வந்து இந்த மாதிரி பேசினா திரும்ப அவனே தான் இன்னொரு இது சொல்றான். என்னன்னா நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன முஸ்லீம்னு கூப்பிடுவாங்க, அதனால நான் இந்த மாதிரி சாதாரணமா நான் இருக்கும்னு நினைச்சு நான் பேசிட்டு இவ்வளவு பெரிய விளைவுகளை எதிர்பார்க்கவே அப்படின்னு சொல்லி அந்த பையனே சொல்றான். சோ இது யாருடைய தூண்டுதலின் பேரால் நடத்தப்பட்டதுன்றது வந்து விசாரிக்கணும். இது வந்து கண்டிப்பாக பிஜேபியோ இல்ல அண்ணாமலையோ இந்த மாதிரியான வேலைகளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
இதற்கு முன்னாடி திரு அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி வேலை பண்ணலையா மேடம்?
என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க.
ஒரு அதாவது ஒரு மனு கொடுக்க வருது, அதை தூக்கி ரோட்ல போட்டு இது மாதிரி மிஸ்டாய் பத்தி சொல்றாரு.
இல்ல மனு கொடுக்கறது வந்து ஒரு தலைவர் வாங்குறாரு, வாங்கி பின்னால கொடுக்குறாரு, அது பண்டில்ல கீழே போறதுங்கிறது சாதாரண விஷயம், அது தவறுதான். அவர்கள் கேர்ஃபுல்லா வச்சிருக்கணும், தவறு, அது இல்லைன்னு சொல்லல. அதுக்கும் இதுக்கும் எப்படி நீங்க முடிச்சு போடுவீங்க? நீங்க மனு கொடுக்க வரீங்க, எந்த நம்பிக்கையில மனு கொடுக்க வரீங்க? அவர் ஏதோ ஒண்ணு பண்ணுவாருன்னு நம்பிக்கையில மனு கொடுக்க வராங்க. அப்ப அந்த மனுவை தவற விட்டது அவருடைய கூட இருந்தவங்களுடைய தவறு, அது அண்ணாமலை தவறு இல்ல, கூட இருந்தவங்களோட தவறு, கீழே போட்டாங்க, பட் அது தவறுதான். ஆனா அதுக்கும் இதுக்கும் எப்படி நீங்க சேர்ப்பீங்க? இது பிஜேபி கட்சிக்கு ஒண்ணு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து இப்போ எல்லாரும் இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து தமிழகத்தை பொறுத்தவரையும் சரி, அது இங்க வந்து எப்படி இந்த திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா பிஜேபி என்பது சிறுபான்மையினர் குறிப்பாக இஸ்லாமியருக்கு எதிரானதுன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் யாருக்கு இருக்கு?
இல்ல இப்ப
பிஜேபிக்கு இல்லைங்க. எதிர்கட்சிகளுக்கு இந்த மாதிரி திராவிட கட்சிக்கு தாங்க இருக்கு.
இல்ல மேடம், தொடர்ச்சியா வந்து இல்ல தொடர்ச்சியா இஸ்லாமியருக்கு எதிராக செயல்படுறது பிஜேபி தானே, அதை ஏத்துக்கிறீங்களா?
இல்ல இல்ல எதிராக எங்க செயல்பட்டுட்டாங்க நீங்க சொல்றீங்க? இஸ்லாமிய இதுதாங்க, இங்கதாங்க இஸ்லாமியர்கள் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மேடம் இல்ல மேடம், கடந்த கர்நாடக தேர்தலில் அமித்ஷா பேசுனது நீங்களே பார்த்திருப்பீங்க.
யாரு அந்த 4% எடுத்தது?
ஆமா,
இந்த ஆந்திரா அரசு, ஆந்திரா இது தெலுங்கானா இதுலயும் இந்த எலெக்ஷன்லயும் தான் சொன்னாங்க இந்த மாதிரி வந்து 4% எடுத்தோம்.
அப்ப நீங்க மிரட்டுறீங்களா? இஸ்லாமிய மக்களை மிரட்டுறீங்களா? இல்ல மேடம், ஒரு தொடர்ச்சியா வந்து இல்ல தொடர்ச்சியா வந்து பிஜேபி வந்து இஸ்லாமியர்கள் மிரட்டிட்டு வரும்போது நீங்கள ஒரு இஸ்லாமிய பெண்ண நீங்க வந்து பிஜேபி இருக்கிறதுனால அது வந்து தவிர்க்க முடியல எடுத்துக்கலாமா எப்படி மேடம்?
இஸ்லாமிய மக்களை மிரட்டி, ஏங்க இஸ்லாமிய மக்கள் சிறுபான்மையா இருக்காங்க, நீங்க தாங்க முடியுமா? இந்த பாருங்களேன். இல்ல இல்ல, நீங்க மிரட்டுவது என்று கூறுவது எது என்ன எனக்கு புரியல. மிரட்டுவது என்பதுக்கு இங்க வாய்ப்பே இல்ல.
அதான் எனக்கு ஓட்டு போல 4% இதை ரத்து பண்ணிருவேன் அப்படிதான் சொன்னாரு
ஓட்டு அப்படியா சொன்னாங்க? அப்படி சொல்லல. எனக்கு ஓட்டு போல நான் 4% எடுப்பேன்னு சொல்லல. 4% இவர்களுக்கு எடுக்கப்படும்னு தான் கர்நாடகால சொன்னாங்க. அதே வார்த்தையெல்லாம் தெலுங்கானா சொன்னாங்க. இன்னொன்னு நான் சொல்றேன், இன்னைக்கு இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி எல்லா இடங்களிலுமே இஸ்லாமியர்கள் சிறுபான்மைன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாத அளவிற்கு அவர்களுடைய வளர்ச்சி இருக்குது. 18ல இருந்து 20% இருக்காங்க. அப்ப நீங்க அவங்களை சிறுபான்மைன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்பது என்னுடைய இன்னொரு கருத்து. புரியுதுங்களா? அப்போ இவர்களை வந்து இது 18% இருக்கிற 20% இருக்கிறவங்களை மிரட்டிட்டு உங்க ஓட்டு வேணாம்னு யாரும் சொல்ல முடியாது. உங்களுடைய ஓட்டு வேணும்னா உங்களை எப்படி நாங்க கன்வின்ஸ் பண்றதா யோசிக்கிறோமே ஒழிய உங்கள்ட்ட பொய் சொல்லியோ இல்ல உங்களை மிரட்டியோ யார்ட்டையும் ஓட்டு வாங்க முடியாது. அப்ப இந்த 4% எடுக்கிறேன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க அதுக்கு பதிலா ஆல்டர்னேட் கொடுக்குறாங்க. இந்த 4% சொல்லி உங்களை ஒதுக்காமல், ஏன்னா இந்த 3% தமிழ்நாட்டுல பண்ணாங்க இல்லையா, 3% சொல்லிட்டு அது உருது முஸ்லீமுக்குன்னு சொல்லி கொடுத்து உருது முஸ்லீம் tamil முஸ்லீம்களையும் பிரிச்ச ஒரு கோடு போட்டது யாரு? இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தானே. அப்படி பிரிக்காம உங்களுக்கு அந்த 4% கிடைக்காது இல்ல, நீங்க வந்து அதுக்கு பதிலா ஓப்பன் இதுல வரீங்கன்னு தானே சொல்றாங்க. உங்களை ஏன் பிரிச்சு வைக்கணும்? உங்களுக்கு அந்த 4% போட்டு உங்களை குறுகிய வட்டத்துக்குள்ள அடைத்து நீங்க 18% இருக்கீங்க.
மேடம். பிஜேபி இல்ல மேடம், இல்ல மேடம், நீங்க சொல்றது ஓகே தான்.
18% 4% போதுமாங்க?
பிஜேபி அரசு வந்து இஸ்லாமியர்கள் வந்தேர்கள் சொல்றாங்க, கிறிஸ்தவர்கள் வந்தேர்கள் சொல்றாங்க, அதெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து ரெண்டு ஒரு
ஏங்க இப்ப இங்க தமிழ்நாட்டுல இல்ல, தமிழ்நாட்டுல ஏங்க நீங்க இங்க சொல்றீங்களேங்க, நீங்க இங்க சொல்றீங்க இங்க நாங்க திராவிடர்கள் தான் ஒரிஜினல், ஆரியர்கள் வந்தேரிகள். இங்க யாரியர்கள் யாருன்னு கேட்டா உங்களுக்கு பதில் சொல்ல தெரியல.
அது உண்மைதானே? உண்மைதானே சொல்றேன் மேடம்.
அதாவது நீங்க யார வந்தேரிகள் சொல்றீங்க? ஏன்னா நீங்க வந்தேரிகள் என்று எந்த காரணத்தை வைத்து இவர்கள் சொல்கிறார்கள் தெரியல. ஏன்னா ஒரு காலகட்டத்துல பாரதம் என்பது ஒன்னாதான் இருந்துச்சு. ஆப்கானிஸ்தான்ல சேர்ந்தவங்க தான் வந்து இவங்க எல்லாமே ஒன்னாதான் இருந்திருக்கு. அப்ப நீங்க எதை வந்து நீங்க சொல்றீங்க? நீங்க எதை வந்து வந்தேரிகள் ஆரியர்கள் அப்படி நீங்க உங்க இன்னொரு நீங்க வந்தேரிகள் சொல்லலாம். இந்து மதத்தை நீங்க தாக்குறீங்க, எல்லாம் நீங்க பண்ணிட்டு இப்போ இங்க வந்து இஸ்லாம் மதம் வந்து இந்தியாவில் தோன்றியதா? அரேபியால தானே தோன்றுச்சு. கிறிஸ்துவ மதம் எங்க தோன்றுச்சு? அப்போ அது வெளியில இருந்து தானே வந்திருக்கு. ஆனா இந்து மதம் என்பது இங்கே தானே இருங்க, இந்து மதம் என்பது இங்கே தானே இருந்திருக்கு.
அப்ப இந்தியாவில் உள்ள
அப்போ இப்போ இருக்கிற இஸ்லாமியர்களா இருக்கட்டும், இப்ப இருக்கிற கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், அவங்களுடைய முன்னோர்கள் எதா இருந்திருக்கிறாங்க? இங்க வாழ்ந்த இந்துக்களா தானே இருந்திருக்கிறாங்க. இதை தானே நாம சொல்றோம்.
அப்ப நீங்களும் வந்தீங்கன்னு தான் சொல்ல வரீங்க. நானும் இஸ்லாமிய பெண்ணு தான், நானும் வெளியில தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
யார வந்தேரிகள்? நாங்க எங்க வெளியில இருந்து வந்த மதத்தை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு உள்ள இருக்கிறவங்க வெளியில போகணும்னா அது எப்படிங்க? இந்த ஒட்டக மூக்க நொழிச்ச கதையா?
இல்ல மேடம், உள்ள இருக்க சிறுபான்மை மக்களை வெளியேற்ற நினைக்கிறதே பிஜேபி தானே மேடம்.
ஒட்டக மூக்க நொழிச்ச கதையா? நீங்க உள்ள வந்து வந்தேரிகள் இஸ்லாம் எங்க வெளியேத்த நினைக்கிறாங்க? எந்த ஊருக்கு உங்களை பார்சல் பண்ண சொன்னாங்க? உங்களுக்கு எல்லாம் பாஸ்போர்ட் இல்லைன்னு எப்ப சொன்னாங்க? இஸ்லாமியர்களுக்கு பாஸ்போர்ட் இல்லைன்னு சொன்னாங்களா? இஸ்லாமியர்களுடைய மத வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்ல இஸ்லாமியர்களுக்கு வேற என்ன தொந்தரவு கொடுத்தாங்க? இல்ல இஸ்லாம் மத்த மத்த ஒரு நிமிஷம், எதுங்க எதுங்க இஸ்லாமியருக்கு எதிராக மட்டும் சிஏஏ கொண்டு வரலைங்க, வெளிநாட்டு மக்களுடைய ஊடுருவலை தடுப்பதற்காகத்தான் சிஏஏ கொண்டு வந்தாங்க.
இப்ப இஸ்லாமியருக்கு எதிராக கொண்டு வந்த சிஏஏ சட்டம் இதெல்லாம் ஏத்துக்கிறீங்களா? இஸ்லாமியருக்கு எதிராக கொண்டு வந்த சட்டம்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்க
அப்போ உங்களுக்கு வந்து பங்களாதேசத்துல இருந்து இப்ப ரோஹிங்கியா முஸ்லீம் வந்து இந்தோனேஷியால உள்ள விடல முந்தா நேத்து, அதுக்கு நீங்க குரல் கொடுப்பீங்களா? இந்தோனேஷியா இஸ்லாமிய கண்ட்ரி தானே, சவுதி வந்து இஸ்லாமிய கண்ட்ரி தானே, அங்கேயே அவங்கள உள்ள விடலையே.
இல்ல மேடம்?
ஒரு நிமிஷம் இருங்க, அங்க உள்ள விடலையே ரோஹிங்கியா முஸ்லீம. அப்போ அவர்களே உள்ள விடல, நாங்க முஸ்லீம் கண்ட்ரின்னு சொல்ற அவங்களே உள்ள விடல. இந்தியால ஏற்கனவே நீங்க 130 கோடி மக்களுக்கு மேல இருக்கீங்க, இவங்களும் உள்ள வந்தானா அந்த ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக இவங்க வந்து முறைப்படி உள்ள வரணும்னு சொல்லுறத வந்து உடனே உள்ள இருக்கிறவங்க உள்ள அனுப்புறது அர்த்தமா? அதாவது இவங்க வெளில போனதான் அவங்க உள்ள வர்றாங்கன்னு சொன்னாங்களா? அப்படியெல்லாம் இல்லையே, நீங்களா கற்பிதம் பண்ணிக்கிறீங்க. இங்க வந்து இங்க இருக்கிற மக்கள், இந்த எதிர்கட்சிகள் வந்து இப்படி ஒரு கற்பிதத்தை கொடுக்குறாங்க உங்களுக்கு, அவ்வளவுதான். அதனால சிஏஏ வந்து இங்க இருக்கிற மக்களை வெளியில அனுப்புறதுக்காக இல்ல, வெளியில இருந்து ஊடுருவலை தடுப்பதற்காக தான் சிஏஏ கொண்டு வந்தாங்க.
பாராளுமன்றத்தில் நடந்த சம்பவத்துக்கு பிஜேபி எம்பி, அதாவது மைசூர் எம்பி வந்து இதுவரை அந்த அதாவது நிராகரிக்கல, அவர் வந்து வெளியில கொண்டு போகல, சஸ்பெண்ட் பண்ணல.
இல்லையே, அவர் தான் சபாநாயகரை சந்தித்து, இல்ல சபாநாயகரை சந்தித்து,
ஆனால் அதற்கு வந்து எதிராக குரல் கொடுத்து, அதாவது பாதுகாப்பு இல்லாத நாடாளுமன்றத்தில் எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு எதிர்கட்சி எம்பிக்கள் குரல் கொடுக்கும் போது கிட்டத்தட்ட 15 எம்பிக்களை வந்து நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்றீங்க. இது என்ன அர்த்தம் மேடம்?
அதாவது பாராளுமன்றத்தில் நடக்கக்கூடிய அவை நடவடிக்கைகளில் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் சபாநாயகருக்கு தான் உண்டு, புரியுதுங்களா? அந்த சபாநாயகரை சந்தித்து எம்பி அவர் வந்து அந்த எம்பி வந்து ஒரு இது கொடுத்துட்டாரு, எதனால யாருக்கு எந்த மாதிரி கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. இவங்க கூச்சல் போட்டு ஒரு அவையில வந்து ஒரு இப்படிப்பட்ட சூழ்நிலை நடக்கும்போது நீங்க கேள்வி கேட்க நேரம் இருக்கும்போது நீங்க ஏன் வந்து கூச்சல் போட்டு
இல்ல மேடம், அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்லணுங்கிறாரு. அந்த சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா வரல, மோடி அவர்கள் வரல அப்படிங்கும்போது எங்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு தானே கேட்கிறாங்க.
ஏங்க நடவடிக்கை இல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
இதுல என்ன மேடம் இருக்கு?
அந்த நடவடிக்கையின் முடிவில் தானே இந்த மாதிரி ஏங்க அங்க விசாரிச்சு இல்ல விசாரணை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள எங்க சஸ்பெண்ட் பண்ணணும்?
என்ன எடுக்கப்பட்டிருக்கு மேடம்? அந்த பாஸ் கொடுத்த எம்பி மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? இல்ல ஏதாவது சஸ்பெண்ட் பண்ணிருக்கு மேடம்? விசாரணை வேற, சஸ்பெண்ட் வேற மேடம். அப்ப ஏன் கேள்வி இல்ல இல்ல மேடம்,
இப்ப இல்ல இல்ல அவரு தான் தப்பு, இல்ல அவர் வந்து இந்த வேலையை பண்ண சொன்னாருன்னு அந்த பக்கம் அவங்க வந்து வாக்குமூலம் கொடுத்தாதான் இவர் மேல நடவடிக்கை எடுப்பாங்க.
காரணம் அவர் தானே மேடம், அவர் தானே பாஸ் கொடுத்துருக்காரு.
எப்படி காரணம்?
இல்லைன்னா எப்படி உள்ள வந்திருப்பாங்க?
பாஸ் ஏங்க பாஸ் கொடுக்கறவங்க வந்து ஜென்ரலா அவங்க வந்து யார் மூலமாக வேணா வந்து பாஸ் வாங்க, அவங்க பிஏ மூலமா வாங்கி இருக்கலாம், இல்ல அவங்களுடைய கான்ஸ்டியூன்ஸ்ல இருக்கலாம்.
இப்ப பிஜேபி ஆட்சியில யார் வேணா மூலியமா உள்ள வரலாங்கிறீங்களா?
அதாவது நீங்க இல்ல நீங்க பிஜேபி ஆட்சி மட்டும் பேசாத, காங்கிரஸ் ஆட்சியில என்னென்னலாம் நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். காங்கிரஸ் ஆட்சியை பத்தி பேசினா காரி துப்புவாங்க ஜனங்க, அதனாலதான் காங்கிரஸ் ஒதுக்கிட்டாங்க. அதனால இந்த பிஜேபி ஆட்சியில இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. விசாரணையின் முடிவில் தான் அவர்கள் தெளிவாக பேச முடியும். இன்னைக்கு சொல்லு இன்னைக்கு சொல்லுன்னா உங்களுக்கு என்ன ஏங்க யார் யார் பேருன்னு அனுப்பிட்டாங்களே?
சரிங்க மேடம், விசாரணை நடந்துட்டு இருக்கு. எதிர்கட்சி எம்பிக்களை ஏன் மேடம் சஸ்பெண்ட் பண்றீங்க?
இல்ல யார் யார் பேருன்னு சொல்லி ஏங்க நீங்க
அதுல ஒரு எம்பி வந்து நேற்று வரவே இல்லை, ஆனா அவரே சேர்த்து சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. இது எப்படி
சஸ்பெண்ட் பண்ணி அது கேன்சல் பண்ணிட்டாங்கல்ல, பார்த்திபனை கேன்சல் பண்ணிட்டாங்கல்ல.
பண்ணது தப்பு தானே மேடம்? ஒரு எம்பி வராத எம்பி நீங்க எப்படி சஸ்பெண்ட் பண்ணலாம்?
ஏங்க வராத எம்பின்னா அவங்க லிஸ்ட் பாத்துருக்காங்க, இவர் வரல அதனால கேன்சல் பண்ணி. ஏன்னா கூச்சல் போட்டது யாருங்க?
எப்படி மேடம் இந்த புரிதல் கூட இல்லையா பிஜேபிக்கு? ஒரு எம்பி, அதாவது நாடாளுமன்றத்துக்கே வராத எம்பி நீங்க எப்படி சஸ்பெண்ட் பண்ணலாம்?
ஏங்க நாடாளுமன்றத்துல இவங்க எல்லாம் இந்த எம்பின்னு சொல்லி போட்டிருப்பாங்க, அந்த எம்பி லிஸ்ட்ல போட்டாங்க. நேத்து அவர் அவைக்கு வரவில்லை, அவர் வெளியில அந்த நடவடிக்கையில இருந்து அவர் வெளியில எடுத்துட்டாங்க. இது ஜென்ரலா நடக்கிறது தானேங்க.
இப்ப அது கூட கவனிக்க தெரியாத இப்ப பிஜேபி ஆட்சி நீங்க எப்படி இந்த பாதுகாப்பு வந்து நீங்க உறுதிப்படுத்துவீங்க மேடம்?
நீங்க அதாவது நீங்க எப்படி வேணா பேசலாம். இல்ல பாதுகாப்பை உறுதிப்படுத்துறாங்க, இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்திட்டீங்களான்னு கேட்கறதுக்கு தான் எதிர்கட்சிகள் செய்த சதின்னு சொல்றேன். இதை நான் இப்ப இதை பண்ணினது யாரு? எதிர்கட்சிகள் செய்த சதி. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ இந்த மாதிரியான ஒரு கேள்வி பாஜகவின் மீது நீங்க வைக்கணும். அந்த வைக்கணும்ன்ற காரணத்துக்காக எதிர்கட்சிகள் இப்படி ஒரு சதி செஞ்சு எலெக்ஷன் வர டைம்ல பாஜக மேல ஒரு பழி போடுறதுக்காக நீங்க பண்றீங்க. அப்போ எதிர்கட்சிகள் தான் இது முக்கியமா வேலை செஞ்சிருக்காங்களே ஒழிய விசாரணை தெளிவாக நடந்து கொண்டிருக்கிறது. விசாரணை தெளிவா நடக்கலைன்னா குற்றவாளிகளின் பெயர் உடனடியாக வெளியிடப்பட்டிருக்காது. இம்மீடியட்டா அவங்க எதனால பண்ணாங்கன்னு எல்லாமே வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால விசாரணை ரொம்ப தெளிவான விசாரணையின் முடிவில் அவர்கள் அதற்குரிய அறிக்கையை கண்டிப்பாக அவையிலும் கொடுப்பாங்க, வெளியிலையும் மக்களுக்கும் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
இறுதியா ஒரு கேள்வி மேடம், தமிழக பிஜேபியில வந்து தொடர்ச்சியா காயத்ரி ராமு, கௌதமி போன்றவர்கள்லாம் வெளியில போயிட்டே இருக்காங்க. நீங்க வந்து நிகழ்வுகளோட சொன்னீங்க, கூடிய சீக்கிரம் ஒரு புதிய நிகழ்வு ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. நீங்களும் கூடிய சீக்கிரம் பிஜேபி விட்டு வெளில வர போறீங்களா எப்படி மேடம்? அந்த நிகழ்வா இருக்கலாமா, எடுத்துக்கலாமா எப்படி மேடம்?
நான் பிஜேபியில ஆல்ரெடி வந்து அடிப்படை உறுப்பினர் தாங்க. எனக்கு பிஜேபியில வந்து ஏன்னா நாங்க அமைப்புல இருக்கிறோம், பிஜேபியில வந்து அடிப்படை உறுப்பினராக அதை பத்தி எனக்கு இது இல்லை. பலவிதமான மாற்று கருத்துக்கள் எனக்கு பிஜேபி உள்ளேயும் இருக்குங்க. நான் பிஜேபியில வந்து எனக்கு எல்லா கருத்துக்களையும் அவருடைய எல்லா செயல்களையும் நான் ஒத்துக்கொள்றேன்றது கண்டிப்பா கிடையாது. அவருடைய பலவிதமான இன்னும் கேட்டீங்கன்னா நிறைய கருத்துக்கள் எனக்கு அவங்களுக்கு முரண்பாடு இருந்தாலும் ஒரு நாங்க வந்து அமைப்புல இருக்கனால எங்க அமைப்பு சார்ந்த அந்த கட்சி இருப்பதனால அந்த கட்சிக்கு நாங்க சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். எனக்கு அது வந்து என் மனதிற்கு சரியில்லை அப்படின்னு பட்டதுன்னா நான் என்னுடைய முடிவை நான் வந்து மீடியாவுக்கு தெரிவிச்சுட்டு நான் என்னுடைய முடிவை எடுத்துருவேன்.
கூடிய சீக்கிரம் திரு பாத்திமா அவர்கள் பிஜேபி விட்டு வெளில வந்துருவான்னு எடுத்துக்கலாமா?
பிஜேபியில அடிப்படை உறுப்பினங்க.
பிஜேபி அதான் பிஜேபி இல்ல, பிஜேபி இல்ல, பிஜேபி உங்க அமைப்பு வந்து பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
நான் வந்து வெளியில வந்தாலும் யாரும் கவலைப்பட போறது இல்லை, வெளியில வரலனாலும் யாரும் கவலைப்பட போறது இல்லை.
கூடிய சீக்கிரம் வெளில வந்துருவான்னு எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக அது நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் வரலாம்.
இல்ல, நல்ல விஷயம் தானே மேடம்? நல்ல விஷயம் தானே?
எதுங்க நல்ல விஷயம்?
பல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம வெளில வரும்போது நீங்களும் ஒரு பெண்மணி, இஸ்லாமிய பெண்மணி.
ஏங்க இது பாருங்களேன், நான் இன்னொன்னு ஒண்ணே ஒண்ணு சொல்றேங்க இல்லைங்களேன். பாதுகாப்பு என்பது அவரவர்கள் நடந்து கொள்ளும் விஷயத்தை பொறுத்தது. அதெல்லாம் வந்து நீங்க கட்சி எந்த கட்சி இப்போ நீங்க டிஎம்கேல பயங்கர பாதுகாப்புல இருக்காங்களா எல்லா பெண்களும், இல்ல ஏடிஎம்கேல எல்லா பாதுகாப்புல, காங்கிரஸ்ல பாதுகாப்புல இருக்காங்களா? எப்படியும் கிடையாதுங்க. அதனால சும்மா வந்து ஒரு கட்சியை குறை சொல்லக்கூடாது.
இல்ல மேடம், பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது அந்த கட்சியில இருந்த காயத்ரி ராமு, கௌதமி எல்லாருமே சொல்லிட்டு தான் வெளில வராங்க.
அத அவரவர்களுடைய ஆட்டிடியூடுங்க. ஒரு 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 இல்ல ஒரு காயத்ரி ரகுராம் சொல்வதனால இது வேலைக்காகாது. கௌதமி அவர்கள் எனக்கு நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய பர்சனலுக்கு வந்து வேற விஷயத்துல அந்த விஷயத்துக்கு அந்த கட்சி வந்து உதவலன்னு சொல்லிட்டு அவர்கள் மன வருத்தத்தை தெரிவித்து தான் வெளியில வந்திருக்காங்க. வெளியே கட்சியில வந்து எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டுலாம் வெளியில வரல. நீங்க சொல்ற பாதுகாப்போ இல்ல உள்ள இருக்கிற விஷயங்களோ பல விஷயங்களாக இருந்தாலும் ஒரு காயத்ரி ரகுராம் மட்டும் வந்து ஒரு மாடலா நீங்க வைக்க முடியாது. அங்க பெண்கள் வந்து அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்க பாதுகாப்பார்கள். நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அப்படித்தான் அடுத்தவர்களும் உங்களிடம் நடந்து கொள்வார்கள். அதற்கு மீறி நம்மள்ட்ட தப்பா நடந்தாங்கன்னா அவங்க வந்து அதை விட்டு நான் வெளியில வர்றதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. உள்ள இருந்து அவர்களை போராட வேண்டும். பெண்களுக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இதை விட்டு வெளியில போனா வெளியில அவங்க நிம்மதியா இருந்த முடியுமா? எங்க தவறு நடக்கிறதோ அந்த இடத்துல அவங்களை தட்டி கேட்கக்கூடிய தைரியம் உள்ள பெண்கள் தான் மட்டும்தான் பொது வாழ்க்கைக்கு வரணும். அப்போ உள்ள தவறு செய்தால் தவறு செய்தவர்களை நம்ம வந்து தண்டிக்கக்கூடிய, அவர்களை கண்டிக்கக்கூடிய நம்மளுக்கு அந்த தைரியம் இருக்கிற வரைக்கும் நம்ம பொது வாழ்க்கையில இருக்கலாம்.
மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி மேடம்.
நன்றி.